வணக்கம் GTV. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு மத்திய இணையமைச்சர்கள், தமிழக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள், சகோதர சகோதரிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் திரளென சூழ மாபெரும் பொதுக்கூட்டமாக சிறப்புற நடைபெற்றது. அரசியலை ஒரு விரிவான கண்ணோட்டத்தோடு பார்ப்பவர்கள் கோவை மக்கள். உலகத்தில் எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அது கோயம்புத்தூரையும் பாதிக்கும் அளவிற்கு உலகளாவிய தொடர்புடைய நகரம் கோயம்புத்தூர். கடந்த 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14 அன்று வெடிகுண்டு வெடித்து பலர் கொல்லப்பட்டதையும் காயமடைந்ததையும் பொதுமக்கள் என்றுமே மறக்க மாட்டாங்க. அந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தமிழகத்தையும் தாண்டி செயல்படுபவர்கள். மத்திய அரசின் சிறு குறு தொழிலாளர்களுக்கான நலத்திட்டங்கள் மூலம் தமிழகத்தில் அதிகமாக பயன்பெற மாவட்டம் கோவை. கோவையில் உற்பத்தியாகும் பொருட்கள் உலகம் முழுவதும் செல்கிறது. உலகம் முழுவதுமான தாக்கம் இருந்தாலும் கடந்த 10 ஆண்டுகளாக கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்காங்க. எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை என்றால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாமனிதர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான். கோவை மாவட்டத்தில் மட்டுமே 250க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் உள்ளது. அதனால்தான் கல்லூரிகளின் நகரம் என்று சொல்வாங்க. படித்த பண்பான நாகரிகமான மக்கள் அரசியல் தொலைநோக்கு பார்வையோடு வாக்களிக்கக்கூடியவங்க. அதனால்தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் முதல் தாமரை கோயம்புத்தூரில் மலரும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். என் மண் என் மக்கள் பயணத்தின் நிறைவு விழா கோயம்புத்தூர் பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட பல்லடம் சட்டப்பேரவை தொகுதியில் வரும் 27ஆம் தேதி நடக்க இருக்கு. 15 லட்சம் பேருக்கு மேலே கூட இருக்காங்க. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் பங்கேற்க இருக்காங்க. தமிழகத்தில் எந்த கட்சியும் இதுபோன்ற பொதுக்கூட்டம் நடத்தியதில்லை எனும் அளவுக்கு மக்கள் ஆதரவோடு வெகு சிறப்பாக நடைபெறவிருக்கு. தமிழகத்தில் நமது பிரதமர் அவர்கள் 2021ஆம் ஆண்டிற்கு பிறகு பேசப்போகின்ற முதல் அரசியல் மேடை இது. தமிழக அரசியல் மாற ஆரம்பித்து விட்டது. 1967இல் ஒரு மாற்றம், தேசிய கட்சி காங்கிரஸ் அகற்றப்பட்டு ஒரு திராவிட கட்சி திமுக ஆட்சிக்கு வந்தது. இன்று 2024இல் மீண்டும் ஒரு மாற்றத்திற்கான உணர்வு நமக்கு தெரிகிறது. வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கான முதல் படி வரும் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல். வரும் 27ஆம் தேதி நடைபெறவிருக்கும் நமது பிரதமர் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் இந்த மாற்றத்திற்கான அற்புதமான கூட்டம். அனைவரும் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு நமது பாரத பிரதமர் அவர்களுக்கு அன்பும் ஆசைகளும் வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறேன். பாஜக கட்சியில் தகுதியும் திறமையும் இருப்பவர்கள் யார் வேண்டுமானாலும் பதவிக்கு வரலாம். பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகலாம். எளிய குடும்ப பின்னணியிலிருந்து வந்த நமது மத்திய இணையமைச்சர் அண்ணன் எல் முருகன் அவர்களைப் போல அனைத்து முதல் தலைமுறை இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து அவர்களை மதிக்கும் ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
நமது என் மண் என் மக்கள் பயணம் கடுமையான பயணமாகவே இருந்திருக்கு. திமுக அரசின் பல தடைகளை கடந்து இன்று ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக உருவாகி இருக்கு. ஒரு புதிய அரசியலை முன்னெடுக்கும் நோக்கத்துடன் தொடர்ந்து பயணிக்கிறோம். இந்த அரசியலில் ஊழல் இருக்காது, லஞ்சம் இருக்காது, குடும்ப அரசியல் இருக்காது. அப்படிப்பட்ட நேர்மையான அரசியல் தமிழகத்தில் உருவாக மத்தியில் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரணும். 2024ஆம் ஆண்டு காலம் இது சரியான நேரம். இந்த நேரம் நம்முடைய நேரம். இந்த வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது. இந்த வாய்ப்பை தவறவிடுவது நாம் செய்த சரித்திர பிழையாக மாறிவிடும். அண்ணாமலை பூச்சாண்டி மாயாண்டி போல இருக்கான் என்று பங்காளி கட்சி தலைவர்கள் சொல்றாங்க. லேகியம் விற்கிறேன் என்று விமர்சிக்கிறாங்க. மாயாண்டி பூச்சாண்டி எல்லாம் கிராமங்களின் காவல் தெய்வங்கள். அதனால் அவர்கள் கூறுவதை நான் பெருமையாக எடுத்துக்கொள்கிறேன். இன்றைக்கு மக்களின் காவல் தெய்வமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்காரு. வரும் 27ஆம் தேதி இப்படி பேசுபவர்களுக்கு எல்லாம் பெரிய பாட்டிலில் லேகியம் விற்கப்படும். தமிழகத்தை பிடித்திருக்கும் வியாதிக்கெல்லாம் அதுதான் சரியான மருந்து. மத்திய அரசின் திட்டங்களை பெயர் மாற்றி அறிவிப்பதற்காகவே மட்டுமே திமுக அரசு பட்ஜெட் போட்டிருக்கு. பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் கலைஞரின் கனவு இல்லமாகவும், பிரதமரின் கிராம சாலை திட்டம் முதலமைச்சரின் கிராம சாலை திட்டமாகவும், ஜல்ஜீவன் திட்டம் குழாய் மூலம் குடிநீர் திட்டமாகவும், சகி நிவாஸ் விடுதிகள் தோழி விடுதிகளாகவும், விஸ்வகர்மா திட்டம் கைவினை கலைஞர்கள் மேம்பாட்டு திட்டமாகவும், அம்ரிட் திட்டம் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டமாகவும் என அனைத்து திட்டங்களுக்கும் திமுக ஸ்டிக்கர் மட்டுமே ஒட்டியிருக்கு. தமிழகத்தில் சாராய விற்பனை மூலமாக வரும் வருமானம் மட்டுமே 50,000 கோடி. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் சாராய விற்பனை மூலம் 50,000 கோடி வருது கிடையாது. இதுதான் திராவிட மாடல் ஆமை அரசு. ஆமை புகுந்த வீடும் திமுக ஆளுகின்ற பகுதியும் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை மக்கள் ஏமாந்து ஒருமுறை திமுகவுக்கு வாக்களித்ததால் அதன் பிறகு குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் திமுகவை உள்ள விட மாட்டாங்க. இந்த முறை திமுக தொண்டனே திமுகவுக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. தமிழக அரசு பட்ஜெட்டில் கோவை மாவட்டத்திற்கான நொய்யல் நதியை சுத்தம் செய்ய, சென்னையைப் போல கோவையிலும் திட்டங்கள் செயல்படுத்த, பூஞ்சோலை திட்டம், விளாங்குறிச்சியில் புதிய IT park, கலைஞர் நூலகம் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்துவோம் என்று மட்டும் அறிவித்துவிட்டு அதற்கான நிதியவே ஒதுக்கல. இத்தனை பெரிய சிறப்பான நகரத்திற்கு சர்வதேச தொடர்பு இல்லை என்பது வெட்கக்கேடு. கோயம்புத்தூரில் வளர்ச்சியே வரக்கூடாது என்பதாகவே செயல்படுகிறது திமுக அரசு. கோவையின் பாராளுமன்ற உறுப்பினர் வளர்ச்சிக்கு எதிராக இருக்காரு. வளர்ச்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை தினமும் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதி செய்து கொண்டிருக்கு.
இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கை அதற்கு மற்றும் ஒரு சாட்சி. நேற்றைய தினம் நமது பிரதமர் கரும்புக்கான ஆதார விலையை உயர்த்தியிருக்காரு. 10 ஆண்டுகளில் 62% உயர்த்தியிருக்கிறோம். ஆனால் திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளில் கூறியபடி கரும்பு நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை உயர்வை இன்னுமே நிறைவேற்றல. ஆனால் மத்திய அரசு செய்ததற்கு தங்கள் பெயர் மட்டும் வைத்துக்கொள்ள ஓடி வருவாங்க. இந்தியா முழுவதும் பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களில் பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்காங்க. ஆனால் மத்திய அரசு விலையை குறைத்த பிறகும் திமுக அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் 3 ஆண்டுகளாக வஞ்சித்து வருது. தமிழகத்தை கடன்கார மாநிலமாக மாற்றியது மட்டும்தான் மிச்சம். மத்திய அரசு 3 ஆண்டுகளுக்கு முன்பே கொண்டு வந்த மண்வள அடையாள அட்டையை இப்போது கொண்டு வருவதாக ஏமாற்று வேலை செய்திருக்கிறார் தமிழக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam. Tamil Nadu உணவு தானிய உற்பத்தியில் 3 லட்சம் மெட்ரிக் டன் குறைந்திருக்கு. ஆனால் உணவு தானிய உற்பத்தி அதிகரித்திருப்பதாக சட்டமன்றத்திலேயே பொய் சொல்றாரு அமைச்சர். நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நாட்டின் வளர்ச்சி ஒன்றே குறிக்கோள். திமுகவுக்கோ கோபாலபுரத்தின் வளர்ச்சி மட்டுமே முக்கியம், முதன்மை. தமிழக மக்கள் இப்போது இந்தியா முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் வளர்ச்சியை கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பக்கம். வரும் பிப்ரவரி 27ஆம் தேதி நம்முடைய பிரதமர் கலந்து கொள்ளும் நிகழ்வு ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்கணும். பொதுமக்கள் அனைவரும் தங்கள் குடும்ப நிகழ்வாக எண்ணி இதில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.